நினைக்கலாம். ஆனால் எப்படி, எதற்காக அவர் இறந்தார் என்பதை நாம் கேட்கின்ற போது அதுதான் உண்மையான செய்தி. அந்த போட்டோவை போட்ட பிற்பாடு அந்த போட்டோ வந்து வைரலாகி செல்கின்றது, எல்லா இடத்துக்கும் செல்கின்றது. அது ரொம்ப சம்பாதிப்பாங்க சார், நல்லா சம்பாதிச்சா என்ன பண்ணுவான், அவன் நல்லா வாழ்வான் சார், எங்களெல்லாம் நல்லா பார்த்துக்குவான். அப்போ சம்பாதிக்கிறது மட்டும்தான் உங்களுடைய இலக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதுதான் சார் இந்த காலத்தில் அதுதான் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அன்புக்குரியவர்களே, வழியாக செய்தி அனுப்பப்பட்டது. இன்று பல மனிதர்கள் வழியாக நமக்கு இந்த செய்தியானது அனுப்பப்படுகின்றது. இன்றைக்கு தந்தையர்கள், அருட்தந்தையர்கள், மீண்டும் போயிருக்கின்றவர்கள், இவ்வாறு இறைவன் வழியாக செய்திகள் அனுப்பப்படுகின்ற போது இது நம்முடைய வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு நல்ல செயல்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வதற்கு உறுதுணையாக இருக்கின்றது. இதைத்தான் நாம் எதிர்பார்க்க வேண்டும். எவ்வளவு சம்பாதிக்க வேண்டும், எவ்வளவு வாழ்க்கையில குடும்பத்திலே எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நிகழ்வாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறுகின்ற ஒரு சிறப்பான நிகழ்வாக இருக்க வேண்டும். மனிதனை மனிதனாக பார்க்கின்ற அந்த பார்வையை இறைவன் நமக்கு தந்து ஆசீர்வதிக்க வேண்டும். நாம் அனைவருமே மனிதர்கள். அவை இதிலே எந்த ஒரு பேதமையும் கிடையாது. மதங்கள் வழியாகவோ அல்லது ஜாதியின் வழியாகவோ மொழியின் வழியாகவோ இந்த வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய இந்த உலக வாழ்க்கையிலே நிலை நிறுத்துவதற்காகத்தான் இயேசு மனிதரானார். ஆகவே அத்தகைய சிறப்பான இந்த நாளிலே நாம் நல்ல மனிதர்களாக வாழ முயற்சி எடுப்போம். இறைவன் தருகின்ற ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையாக பெற்றுக்கொண்டு இறைவனுக்கு ஏற்ற உள்ளங்களாக வாழ தொடர்ந்து இத்திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென். நாம் அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.
ஏற்கவும் தன்னலம் துறந்து பொதுநலப்பணி செய்யக்கூடியவர்கள் ஆகவும் உமது உண்மையான சீடர்களாகவும் இச்சமூகத்தில் உருமாறிட உமது ஆற்றலையும் ஞானத்தையும் தந்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை அரசருக்கெல்லாம் அரசனான எம் இறைவா, எம் நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களை நாங்கள் விரைவில் தேர்வு செய்ய விரும்புகிறோம். நாங்கள் நல்லதொரு தலைவரை தேர்வு செய்யவும், நல்லதொரு ஆட்சியை மலரச் செய்து உம்முடைய மக்கள் மகிழ்வோடு வாழ தன்னலமற்ற பொதுநல
ஸ்லோவா பொறுமையா எடு, இழுத்துன்னு போகாத. அப்படியே நல்லா அழகா எடு.
கொண்ட நல்ல எம் சமுதாயத்தில் உருவாகிட வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
அன்பின் இறைவா, பல்வேறு நோயினாலும் பொருளாதாரத்தில் பின்தங்கியாலும் துன்புறுதலாலும் நலிவுற்று வாழும் ஏழை எளிய மக்களை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம்.
இயேசுவே வாழ்க. குழந்தை இயேசுவே வாழ்க. குழந்தை இயேசுவே வாழ்க. குழந்தை இயேசுவே வாழ்க. குழந்தை இயேசுவே வாழ்க.